ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து குருமா செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு பட்டாணியும் போட்டு அந்த குருமா வந்து சப்பாத்தி பூரி இதுக்கு தொட்டுக்கிட்டால் சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம். உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வேக வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சது ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். குருமா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்டியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் சீக்கிரமாக செஞ்சிடலாம். நிறைய பொருள் தேவைப்படாது, கொஞ்சம் பொருள் மட்டும்தான் தேவைப்படும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டதும் பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சீக்கிரமாக செஞ்சிடலாம். பட்டைக்கிராம்பெல்லாம் போட வேண்டாம், சோம்பு மட்டும் போட்டு தாளிச்சோம்னாவே நல்லா வாசமாக இருக்கும். நல்லா இஞ்சி பூண்டு போட்டு வணக்கியாச்சு. இப்போ தக்காளி பழம் போட்டுக்கலாம். பெரிய தக்காளியாக ஒன்று போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பாதி வணங்கி வந்ததும் மஞ்சள் பொடி மிளகாய் பொடி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் பாதி வணங்கிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மிளகா பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் வெந்து வறுத்து இது. இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா நல்லா தக்காளி பழம் போட்டது கொஞ்சம் பாதி மேலே வெந்துருச்சு. இப்போ வந்து இது தேங்காய், பச்சை மிளகா மூணு, சோம்பு கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட் இது அரைச்சி வச்சிருக்குது. தேங்காய் மூணு பச்சை மிளகா கொஞ்சம் சோம்பு போட்டு இதை அரைச்சி வச்சிருக்குது. இதை வந்து இதில் ஊற்றிடலாம்.
தண்ணி கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்த வெள்ளம் கொதிச்சு வந்தாட்டி உருளைக்கிழங்கும் பட்டாணியும் போட்டுக்கலாம். இந்த குருமா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சப்பாத்தி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா. இது கொதிக்கிட்டோம். கொதிச்ச உடனே பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. தேங்காய் இதெல்லாம் பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ வந்து இந்த பட்டாணி வந்து வேவிச்சு வச்சுருக்கிறோம். பட்டாணி வேவிச்சு வச்ச பட்டாணியை இதில் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேவிச்சு வச்சுருக்குது, உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த குருமா உங்களுக்கு வந்து இதில் சூப்பராக இருக்கும். போட்டு ஒரு கலர் கலரி ஒரு ஒரு இது வந்தோடனே இறக்கிடலாம். இந்த குருமா செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பூரி பாருங்க, அந்த குருமாலாம் ரெடியாகி வந்துருச்சு சூப்பராக. பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்லாம் தோணுது இப்பயே. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு அரைச்சது தான், பொட்டுக்கெல்லாம் எதுவுமே போடல. பாருங்கள் எப்படி கெட்டியாக வந்துருக்குது பாருங்கள் குருமா. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அவ்வளோ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ம் இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய். இப்போ சப் ஹாய், இப்போ நம்ம வந்து சப்பாத்தி செய்ய போகலாம் செய்யலாம். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பாருங்கள், மாவு வந்து கோதுமை மாவு அரை கிலோ, கொஞ்சம் தயிர் ஒரு கால் கப்பு, எண்ணெய் கொஞ்சம், சர்க்கரை கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டு பிணைஞ்சி வச்சுருக்குது. இது வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த குருமாக்கும் இந்த சப்பாத்திக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக வச்சிடலாம் இந்த குருமா. இப்போ பாருங்கள், சப்பாத்தி தேய்ச்சாச்சு. தோசை போட்டுக்கலாம். இந்த ச இந்த மாதிரி குருமா வச்சு இப்படி சப்பாத்தி சுட்டு தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றவங்க நாலு சப்பாத்தி சாப்பிடுவீங்க. சூப்பராக இருக்கும். திருப்பி போட்டுக்கலாம்.
வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கும் கொஞ்சம் அப்போ தான் இதாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், சப்பாத்தி ஒரு பக்கம் வந்தோடனே கொஞ்சமாக எண்ணெய் இப்படி தடவிக்கோங்க. இப்படி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சப்பாத்தி இப்போ சூப்பராக ச வெந்து வந்துருச்சு. திருப்பி ரெண்டு பக்கம் போட்டு போட்டு எடுத்துட்டு கொஞ்ச நேரம் வந்தோடனே எடுத்துருங்க. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சூப்பராக சப்பாத்தி பாருங்கள் எப்படி வந்துச்சு. டேஸ்டியான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு குருமாவும் சப்பாத்தியும் தயாராகிடுச்சு. இது பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்டியாக இருக்கும். இது பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.